நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல தேவ வசனம் வளர்ந்து பெருகி எழுப்புதல் உண்டாகணுங்கிறத குறித்து பார்த்தோம். அதற்கு நாம வசனத்தை அறிவிக்கிறவர்களாக மாத்திரம் இல்ல, நாம ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறவர்களாகவும் இருக்கணும். அதாவது ஜெபம் செய்கிறவர்களாக இருக்கணும். அது குறித்தே இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி எபேசியர் 6வது அதிகாரம் வசனம் 20. Ephesians chapter 6 verse 20. நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். எபேசு சபைக்கு எழுதுற நிருபத்துல பவுலடியார் தனக்காக ஒரு விண்ணப்பம் பண்ண சொல்றாரு. அது என்னது? அவர் தைரியமா சுவிசேஷத்தை எல்லா பக்கமும் அறிவிக்கிறதற்கு அவருக்கு வாக்கு கொடுக்கப்படணும்னு விண்ணப்பிக்கும்படியா. அந்தபடி சுவிசேஷத்தை அறிவிப்பதே பவுலடியாருடைய கடமையா இருக்குங்கிறத நிருபங்கள்ல பல்வேறு இடத்துல அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்தபடியாக இந்த சுவிசேஷம் அவர் மூலமாக அநேகருக்கு பரவி இந்த நிருபங்கள் மூலமாக இந்நாள் வரைக்கும் நம்மையும் ரட்சிப்புக்குள்ளார வழிநடத்துது, நம்மையும் எழுப்புதலடைய பண்ணினது. அப்படிப்பட்ட சுவிசேஷம் பவுலடியார் போன்ற ஊழியர்கள் மூலமாக அநேகருக்கு சென்று சேர்வதற்கு விண்ணப்பம் செய்வது மிகவும் அவசியமா இருக்கு. அந்தபடியா விண்ணப்பித்து ஜெபிக்கும்படியாக பவுலடியார் எபேசு சபையினருக்கு எழுதியிருக்காரு. இப்படியான ஜெபங்களை ஏறெடுக்கிறது மிகவும் அவசியம் இல்லையா? இந்தப்படியாக சுவிசேஷத்தை அநேக இடத்துல கொண்டு போற ஊழியர்களுக்கு அநேக பிரச்சனைகள் வரும், அநேக கடினமான பாதைகளை கடந்து போக வேண்டியது இருக்கும். பவுலடியார் எடுத்துட்டோம்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறத நாம வாசிக்கிறோம். முக்கியமா அநேக நேரங்கள்ல அவங்க சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டிருக்காங்க. அப்படியான சூழ்நிலைகள்லயும் அவங்க சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்காங்க இல்லையா? அதுவும் அப்போஸ்தலர் 26வது அதிகாரத்துல அகிரிப்பா ராஜா முன்பாக அவர் தன் காரியத்தை வெளிப்படுத்தும் போது சுவிசேஷத்தையும் கூட சேர்த்து சொல்றாரு இல்லையா? அதை கேட்ட அகிரிப்பா ராஜா என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்தவனாகிறதுக்கு நீ கொஞ்சம் குறைய என்ன சம்மதிக்க பண்றன்னு சொல்லி. அப்படி சொல்லும் போது பவுலடியார் ஒரு வார்த்தை சொல்றாரு இல்லையா? அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 29வது வசனத்தை பார்க்கும்போது, அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போலாகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். அப்படியாக பவுலடியார் தேவனிடத்துல வேண்டுகிறதும் அங்க இருக்கிற எல்லாரும் ரட்சிக்க பண்ணுங்கிறதே. இந்தப்படியான வேண்டுதலை ஊழியக்காரங்க மற்றவர்களுக்காக ஏறெடுப்பாங்க. அப்படி எல்லாரும் ரட்சிக்க பண்ணுங்கிறதே அவங்களுடைய விருப்பமா இருக்கும். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு வருகிற கடினமான சூழ்நிலை நிமித்தம் அவங்க எந்த விதத்திலையும் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாம போகக்கூடாதுங்கிற ஜெபங்களை ஏறெடுப்பவர்களாக நாம இருக்கணும். அப்படியான ஜெபங்களை நாம ஏறெடுக்கும் போது இந்த சுவிசேஷமானது அநேக இடத்துல பரவி எழுப்புதல் உண்டாகும் இல்லையா? அப்படி இந்த விண்ணப்பமானது எழுப்புதலுக்கான ஜெபங்களை ஏறெடுக்கிற விதமாக இருக்கும். ஏன்னா இந்த கடைசி நாட்கள்ல ஆண்டவரை அறிந்து கொள்வதற்காக தேவன் அநேக ஊழியக்காரர்களை ஏற்படுத்தியிருக்காரு. அவங்க சரியான சுவிசேஷத்தை எல்லாரிடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கிறதற்கு எந்த ஒரு தடையும் உண்டாக கூடாது. தேவ வசனமானது வளர்ந்து பெருகணும் என்ற ஜெபங்களை ஏறெடுக்கிறவர்களாக நாம் இருக்கணும். அந்தப்படியாக நம்மை போன்ற அநேகர் ஜெபிக்கும் போதுதான் சுவிசேஷம் தடையின்றி அறிவிக்கப்படும். அப்படியாக அறிவிக்கப்படும் போது அநேகர் ரட்சிப்புக்குள்ளாவாங்க, புதிய சிருஷ்டியா எழுப்புதல் அடைவாங்க. இந்த எழுப்புதல்களை நாம பார்க்கணும் இல்லையா? இதற்கு தடை உண்டு பண்ண பிசாசு பல காரியங்களை கொண்டு வருவான். அது கால சூழ்நிலைகள் மூலமாகவோ, இல்ல சில நேரங்கள்ல அவங்க குடும்பத்தின் மூலமாகவோ, இல்ல அவங்களுடைய உடல்நல குறைவுகளாலேயோ, இல்ல மற்ற மனிதர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு தடைகளை கொண்டு வந்துட்டே இருப்பான். அப்படியான தடைகள் தகர்க்கப்படுவதற்கு நம்முடைய ஜெபங்கள் இந்த கடைசி நாட்கள்ல மிகவும் அவசியமாக இருக்கு. ஏன்னா எழுப்புதல்ல பங்கு வகிக்கிறது வசனத்தை அறிவிக்கிறதுனால மாத்திரம் இல்ல. இந்தப்படியாக வசனத்தை அறிவிக்கிறவர்கள் தடையின்றி உபதேசிக்க ஜெபம் பண்ண வேண்டியதும் அவசியமா இருக்கு. இந்தப்படியான எழுப்புதலை நாம பார்க்கணுங்கிறதும் நம்முடைய ஜெபமாக இருக்கணும். அப்படியான ஜெபங்களை இனி நாம ஒவ்வொரு நாளும் செய்கிறவர்களாக இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, நாம அநேகருக்கு வசனத்தை அறிவிக்கிறவர்களாக இருந்தோம்னா அவங்களுடைய ரட்சிப்புக்காகவும் அவங்க தேவனை அறிந்து கொள்கிற அறிவை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். பவுலடியாரை எடுத்துக்கொண்டோம்னா எபேசியர் முதலதிகாரம் 16 மற்றும் 17 வசனத்துல, இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும். இப்படியாக அவருடைய ஜெபங்கள்ல அவங்க தேவனை அறிந்து கொள்கிற அறிவை பெற்றுக்கொள்ளணுங்கிறத அவங்க விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. நாம ஊழியக்காரர்களாக இருந்தா அப்படியான விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது அது எல்லாருக்கும் உடனே ரட்சிப்பை கொண்டு வந்துராது. அப்படி அந்த வார்த்தையை கேட்கும் போது அநேகருக்கு தேவனை அறிந்து கொள்கிற ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி அருளப்படணுங்கிறதும் நாம ஜெபிக்க வேண்டியதாக இருக்கு. அந்தபடியாக சுவிசேஷம் தடையின்றி அறிவிக்கப்படவும், அந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பிற்பாடு அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி அருளி செய்யப்படவும் எழுப்புதலானது அக்கினியாக பரவ வேணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு சுவிசேஷம் தடையின்றி அறிவிக்கப்படவும் அதை கேட்கிற ஜனங்கள் எழுப்புதலடையவும் விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பவுலடியார் தன்னுடைய நிருபத்துல தனக்காக விண்ணப்பிக்க சொன்னது போல இந்த நாட்களிலும் அநேக ஊழியக்காரர்கள் உம்முடைய வசனத்தை அநேக இடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு எந்த தடையும் இல்லாம இருக்க நாங்க ஜெபிக்கிறவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாய் தேவ வசனம் அநேக இடத்துல சென்று சேரவும் அதை கேட்கிற ஜனங்கள் ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை பெற்றுக்கொண்ட உம்மை அறிந்து கொள்கிற உணர்வை அடையவும் தேவரீர் நடத்தி அருளுங்கப்பா. ஆம் தகப்பனே, சுவிசேஷம் தடையின்றி அறிவிக்கப்பட்டு அநேகர் எழுப்புதலடைய தேவரீர் தயவு பாட்டுங்கப்பா. அப்படியாய் நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.